Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் இளைய வீரத்தமிழர் சிலம்பாட்ட சங்கம் மற்றும் Jockey Book of World Record இணைந்து நடத்தும் தமிழ்நாடு பாரம்பரிய கலை 2 மணி நேர மாபெரும் உலக சாதனை மற்றும் கலை சங்கம் திருவிழா 2025 நடைபெற்றது. இதில் இளைய தலைமுறை போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு, சிலம்பம், பரதம், யோகா, சாமியாட்டம், பறை இசை ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், கிராமிய நடனம், பொம்மலாட்டம் உள்ளிட்ட 2 மணி நேர தொடர் சிலம்பம் சுற்றும் போட்டி நடைபெற்றது. Jockey Book of World Records புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய சாதனை நிகழ்வு சீர்காழி சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர், சேலம், சென்னை, பாண்டிச்சேரி, மயிலாடுதுறை, சீர்காழி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இடைவிடாது 2 மணி நேரம் சிலம்பம் சுற்றி அசத்தினர். நடைபெற்ற நிகழ்வில் 5 வயது சிறுவர் முதல் 18 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று உற்சாகத்துடன் சிலம்பாட்டத்தில் பங்கேற்றனர். சினிமா பாடல்களுக்கு ஏற்ப ஆர்வத்துடன் கம்பு சுற்றிய மாணவர்களில் சிலர் பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டும் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இளைய தலைமுறை போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தி இத்தகைய முயற்சியை கையில் எடுத்துள்ளதாக கூறியுள்ள சிலம்பாட்டம் பயிற்றுவிக்கும் குழுவினர், சிலம்பாட்டம் கற்றுக்கொள்ள அனைவரும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.